திருமண தடை நீங்க வேண்டும். பல கோவில்களை சுற்றி இருப்பார்கள். எக்கோயில்களில் எல்லா கோவில்களிலும் சுற்றி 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 மனம் நொந்து வந்து அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது
வந்து இந்த யாகம் இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்களும் இந்த யாகத்தை பண்ணுவோன்றது நான் எதிர்பார்க்கல. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த கோவில் கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கு.
நானும் நம்ம வீட்டாண்ட வந்து ஒரு கோயில் வைக்கணும் அப்படின்றதோட முயற்சியில் தான் இருக்கேன். அது ரொம்ப தடங்கலாகுது.
இன்னும் 2 மாசத்துல அந்த அம்மா வெளிநாட்டுக்கு போக போகிறாங்க. பாப்பா வேறு யூகேக்கு போகிறாங்க. அது இந்த அம்மாவை நினச்சி நான் அருள் புரிஞ்ச நடந்துன்னு வந்துச்சுங்க.
வந்துட்டு வீட்டில் போய் தூங்குறேன். தூங்கின உடனே எனக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் சக்தி, அது மாதிரி ஒரு தெய்வ சக்தி வந்து தூக்கத்தில் கனவுல வருது. எனக்கு கனவுல வருது. அப்படியே நான் வந்து அப்படியே உருண்டு போறேன் கனவுல. ஆனால் ட்ரீம் இது வந்து.
வரம் வேண்டுமே தாயே வரம் வேண்டுமே, உன் பாதம் சரணடைய வரம் வேண்டுமே, வரம் வேண்டுமே தாயே வரம் வேண்டுமே, உன் பாதம் சரணடைய வரம் வேண்டுமே.
நான் வந்து நக்ஷத்ரா, நாங்கள் குடியாத்தத்துலேருந்து வரோம். இந்த கோவில் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தான் வரோம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இங்கே வரணும்னு தோணுன்னா நாங்கள் வந்தோம். பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த கோவிலோட அட்மாஸ்பியர், அப்புறம் வந்து இந்த யாகம் இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்களும் இந்த யாகத்தை பண்ணுவோன்றது நான் எதிர்பார்க்கல. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த கோவில் கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கு. இந்த ஊர்ல இந்த கோவில் இவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்றது வந்து பார்த்தா இன்னும் நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கோவிலை வந்து வேண்டிக்கினா நடக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் வந்து சூப்பரா இருக்கு. இந்த கோவிலோட எக்ஸ்பீரியன்ஸ், அட்மாஸ்பியர் எல்லாமே செம்மையா இருக்கு. இல்ல மம்மி இப்பதான் ரீசெண்ட்லியே வந்து கும்பிட ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால எனக்கு அவ்வளவா அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதுக்கு மேல வேணும்னா நான் வந்து இங்க வந்து போயிருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடந்தா அதை வந்து நெக்ஸ்ட் டைம் நான் ஷேர் பண்றேன்.
நான் வீட்டில் வந்து சாமி வச்சு நிறைய செய்வேன். வீட்லேயே நிறைய பேர் வருவாங்க நம்ம வீட்டுக்கு. நான் நிஜமாக அந்த அம்மாவை பார்த்துருக்கேன். நம்ம வீட்டில் பார்த்து நான் செஞ்சுன்னு தான் இருக்கேன். நிறைய கஷ்டத்தில் இருந்தேன், இப்போது நான் நல்லா இருக்கேன். நிறைய பேருக்கு அது பரவணுன்றது தான் என்னோடய ஆசை. நானும் நம்ம வீட்டாண்ட வந்து ஒரு கோயில் வைக்கணும் அப்படின்றதோட முயற்சியில் தான் இருக்கேன். அது ரொம்ப தடங்கலாகுது.
நம்ம அம்மாவை நம்பிக்கையோட கும்பிட்டோம்னா என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் நன்மைகள்?
அவங்கவுங்களுக்கு என்ன கஷ்டம் வேண்டிக்கின்னு இது பண்ணுறாங்களோ கண்டிப்பாக நடக்குதுங்க.
இன்னைக்கு என்ன திருவிழாக்கா இங்க நடந்துட்டு இருக்கு?
இங்கே அந்த அம்மாவோட ஒரு வருஷத்துக்கான பூஜை நடக்குது. நாங்கள் இதோ நிறைய வாட்டி வருவோம். வீட்லேயே நான் சாமியே வச்சு கும்பிடுவேன்.
குருஜி அவர்களை பத்தி, அவர்கிட்ட நீங்க பேசியிருக்கீங்களா? அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கா?
அவர் எப்பவும் எல்லாரும் மாதிரி தாங்க, சாதாரணமாக தான் பேசுவார். ஆனால் அவருக்கு அந்த அம்மா நம்பினவங்களும் கைவிட மாட்டார், அவ்வளோதான். அவர் எப்பவுமே சாதாரணமாக தான் பேசுவார் எல்லாருக்கிட்டையும்.
உங்ககிட்ட ஏதாவது சில விஷயங்கள் சொல்லியிருக்காரா? அந்த விஷயங்கள் நன்மையா அமைஞ்சிருக்கா?
இப்போது சமீபத்தில் நான் நம்ம வீட்டாண்ட கோயில் வைக்கணும்னு கேட்டிருந்தேன். அவர் கண்டிப்பாக நீ பண்ணுவம்மா, நான் இருக்கேன், நீ போ அப்படின்னு இருக்காரு. அந்த நம்பிக்கை எனக்கு அந்த அம்மாவே சொன்ன மாதிரி இருக்குது.
அதாவது எங்கள் பொண்ணு பாரின்னு போகணுன்னு முயற்சி எடுத்துருக்குறோங்க. அது இப்போ அந்த அம்மானால கை கூடி வந்துச்சுங்க. இன்னும் 2 மாதத்துல அந்த அம்மா வெளிநாட்டுக்கு போக போகிறாங்க. பாப்பா வேறு யூகேக்கு போகிறாங்க. அது இந்த அம்மாவை நினச்சி நான் அருள் புரிஞ்சேன், நடந்துன்னு வந்துச்சுங்க. எனக்கு சில உடம்புக்குள்ள சில ப்ராப்ளங்கள்லாம் இருந்தது, உடல்நிலை சரியில்லாத இருந்தது. அந்த அம்மா கிட்ட போயிருந்தனால அந்த உடல்நிலையெல்லாம் சரியாயிட்டு வந்துச்சு. அதனால் வாராகியை நான் மிகவும் நம்பி வணங்குகிறேன்.
உங்க குருஜியை பத்தி ஒரு வார்த்தை.
அவர் குருஜியை பற்றி சொல்லணுன்னா அவர் சொல்கிறதுக்கு என் வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு அவருனால பலன் அடையுது. நான் வேளாங்கண்ணியில் போய் அவர்கிட்ட உக்காந்து கேட்கணும்னு நினைப்பேன். ஆனால் என்னால் டைம் இருக்காது. ஆனால் அவர்கிட்ட கவுரு கட்டிக்கின்னு அவர்கிட்ட இருக்கிற மகிமையை கேட்டு ஆலோசனை கேட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வந்துடுவோம். அதனால் வாராகி அம்மா பற்றி சொல்கிறதுக்கு எல்லையே இல்லை. அந்த அம்மா வாராகி அந்த அம்மா அது இது ஒரு வருஷம் முதலாம் ஆண்டு இது பண்ணியிருக்கிறாங்க.
திருவிழா.
10 நாளாக விசேஷம் நடந்துருக்கு. நாங்கள் வேலூர்லேருந்து வரோங்க, வேலூர் காட்பாடி. அதனால் இது 2வது முறை வந்து அம்மாவுக்கு மஞ்சள் அரிசி பூசிட்டு இப்போ இங்கே வந்து அம்மாவை தரிசிட்டு நாங்கள் போகிறோம் வந்துக்கிறோம். அந்த அம்மா அருள் பெறத்துக்கோசரம்.
என்னோட பேர் தினேஷ்குமார். நான் காட்பாடியிலேருந்து வரேன். நான் வந்து காட்பாடியிலே ஒரு சின்ன கோயில் இருக்குது, குருஜி. வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து கோயிலுக்கு அவ்வளோ வரமாட்டேன். பட் ஆனால் ஒரு நாள் வந்து ஒரு அக்கா மூலியமா சொன்னாங்க. அவங்க சொன்னனால போயிட்டு வந்து போனேன். நெக்ஸ்ட் டே வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீக்கெண்ட் வந்து வியாழக்கிழமான ஒரு ஒரு ப்ரெஸ் கொடுக்குது, ஃபீல் ஆகுது. சரி வியாழக்கிழமானா போனோம் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் போயிட்டு போயிட்டு டெய்லியும் போயிட்டு அந்த வீக்லி வீக்லி போயிட்டே இருப்பேன். போயிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு 1 இயராக போயிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு 1 இயர் அண்டு ஒரு 5 மந்த் ஆஃப்டர் வந்து எனக்குள்ள ஒரு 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 மாதிரி ஆச்சு. ஏன்னா அது போயிட்டே இருக்கோம், ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீட்டில் போயிட்டு சாமி கும்பிட்டு, வியாழக்கிழமை சாமி கும்பிட்டு வீட்டில் போய் தூங்குறேன். தூங்கினோடனே எனக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் சக்தி, அது மாதிரி ஒரு தெய்வ சக்தி வந்து தூக்கத்தில் கனவுல வருது. எனக்கு கனவுல வருது. அப்படியே நான் வந்து அப்படியே உருண்டு போகிறேன் கனவுல. ஆனால் ட்ரீம் இது வந்து ஆஃப்டர்நூனு ட்ரீமில் அப்படியே உருண்டு போகிறேன். குருஜி சவுண்டு மட்டும் தான் ஏய் அப்படின்னு சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே ரொம்ப வேக்கப் ஆகிட்டேன். எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்குள்ள ஒரு ஒரு எனர்ஜி, ஃபுல் எனர்ஜி வந்துச்சு. அதுலேருந்து அப்படியே ஃபாலோ பண்ண வந்துட்டேன். அப்புறம் தேர்ஸ்டே வந்து நான் மிஸ்ஸே பண்ண மாட்டேன், போயிடுவேன், கோயிலுக்கு போயிடுவேன்.
நம்ம குருஜி அவர்கிட்ட பேசுனதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சா? ஒருவேளை அவர்கிட்ட பேசியிருந்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாரு அவர்?
இல்லை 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 இல்லை, அது வந்து எப்படின்னா நான் போகலான்னு நினைப்பேன், ஆனால் வந்து ஏதோ ஒன்று ஸ்ட்ரகிள் ஆகுது எனக்குள்ள, என்னால் போக முடியல. பட் ஆனால் நிறைய பேர் பெங்களூரு, சென்னை, அப்புறம் வெளியே மாநிலம் எல்லா இடத்துலையும் வந்து வர்றாங்க. வந்து குருஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. நல்லதாக நடக்குது, நிறைய பேருக்கு நல்லது நடக்குது. பட் ஆனால் நான் வந்து பெரிய கோல் ஒன்று ஒரு இமேஜ் பண்ணியிருக்கேன், அதனால கொஞ்சம் டிலே ஆகுது, அதனால எனக்கு தெரியல. பட் ஆனால் அச்சீவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இங்கே வந்துட்டு இருக்கேன். பட் ஆனால் ஓகே, it's going good.
நாங்கள் நினச்சதெல்லாம் கோயிலுக்கு வந்தால் நல்லபடியாக நடக்குது. நாங்கள் இன்னைக்கு கோயிலுக்கு வருவோம்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு யதார்த்தமாக இன்னைக்கு இந்த கோயில், நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். 4 ட்ரெயின் ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி ஒரு இது நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. தெரியாமல் நாங்கள் வந்தோம். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு இது வந்து எங்களுக்கு அம்மா கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். நான் வருவேனே நினச்சே பார்க்கல. ஆனால் இப்படி எங்களை கூப்பிட்டாங்கன்னா பெரிய விஷயம். அம்மா நான் கேட்கறத கொடுத்தா போதும். அம்மா
இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்து நீங்க பாத்தீங்கல்ல, இப்ப உங்க மனசு எப்படி இருக்கு?
ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கு எனக்கு மனசு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இதை பார்க்கணுன்னு. ரொம்ப நானும் எவ்வளோ பேரை கெஞ்சினேன், எவ்வளோ நாளாக கெஞ்சினேன். இன்னைக்கு வரணும்னு எனக்கு கொடுத்து வச்சிருக்கு. இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு கொடுத்து வச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான்.
varahi அம்மனை கும்பிட்டதுனால எங்களுக்கு ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சோம். நன்மையே நடந்தது. வீடு வாங்கணும். எங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினச்சோம். எங்கள் குடும்பமும் சிகிச்சையாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. ரொம்ப அம்மாவை வணங்கி வணங்கி நாங்கள் ரொம்ப அம்மாவை ஆயத்தமாகிட்டோம். ரொம்ப ஆயத்தமாயிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த அம்மாவை கும்பிட்டதுனால. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மாவுக்கு தான் நாங்கள் சொல்லணுமே. ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா நம்பி வந்தோம். அம்மா நம்பி எங்களுக்கு பலன் கொடுத்தாங்க. அம்மாவை நம்பாத முன்னாடி ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்தோம். அந்த அம்மா வந்து வழிபட்ட உடனே எங்களுக்காக அந்த அம்மா வந்து இறங்கி வந்தாங்க. அந்த அம்மாவோட சிலையே நாங்கள் விக்கிரம் வாங்கி வச்சிருக்கோம். வீட்டு உள்ளே வாங்கி வச்சு அந்த அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி தினம் தினம் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்றோம். ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த அம்மா வந்ததுனால. கஷ்டத்தையே நீக்கி விட்டுருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நம்ம அம்மாவை நம்பிக்கையோட கும்பிட்டா என்னென்னலாம் நடக்குது?
அம்மாவை வந்து ரொம்ப வணங்கணும். அந்த அம்மா மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். அந்த அம்மா மேல நம்பிக்கை வச்சாதான் நம்மளுக்கு நடக்கும். அம்மா மேல நம்பிக்கை இல்லைன்னா நடக்காது. அந்த அம்மா நம்ம எவ்வளவு நம்புறோமோ அவ்வளோ அந்த அம்மா நம்மளுக்கு ஆயத்தமாயிடுவாங்க.
எதுவும் உங்கள்கிட்ட
இன்ன வரைக்கும் எங்க குருஜியை பார்க்கணும்னு நினைக்கிறேன் தர, ஆனா அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஆனா அந்த அனுகிரகம் தேடி வரோம். ஆனா அது தகுந்த மாதிரி அம்மா எங்களுக்கு அனுகிரகம் கொடுத்துட்றாங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்ப நன்றியா இருக்கு. குருஜியை பார்க்க முடியலனாலும் எங்களுக்கு அம்மாவோட வாராகி அம்மாவோட மகிமை கிடைச்சிருக்கு.
வராக குருஜியே நமஸ்காரம். இங்கு varahi amman தரிசிக்க 7 7 ஜென்மத்திலையும் புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே இத்தலம் சிறப்பாக விளங்குகின்றது என்பது ஐதீகம். இக்கோவிலுக்கு எந்த வேலைகளும் எந்த விஷயங்களையும் நாம் எண்ணி மனதார எண்ணி இந்த தலத்திற்கு வந்தால் நாம் எண்ணுவது கண்டிப்பாக நடக்கும் என்பது குருஜியின் வாக்கு. இனி கண்டிப்பாக நடக்கும், நடந்தே தீரும் என்பதுதான் அருள் வாக்கு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருஜி அவர்களின் நாவால் உதிப்பது அனைத்தும் அம்மனின் அருள்வாக்கே. ஆதலால் அவர்களின் அருள்வாக்கு கேட்டு அனைவரும் சிறப்புற்று விளங்கியதில் ஏராளமான பேர். ஒரு சிலர் திருமண தடை நீங்க வேண்டும் பல கோவில்களை சுற்றி இருப்பார்கள். எக்கோயில்களையும் எல்லா கோயில்களையும் சுற்றி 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 மனம் நொந்து வந்து அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது மிக விரைவில் 1 மாதமோ 2 மாதமோ 3 மாதம் அந்த நேரத்திலே அவர்களுக்கு திருமண வாழ்க்கையை நடக்கின்றது. குழந்தைகள் இல்லை என்று பல மருத்துவமனைகளையும் ஏறி பல கோயில்களுக்கும் சென்று எங்கும் பலன் இல்லை என்று அம்மாவிடம் அழுது கொண்டு வந்தவர்களுக்கு அனைவரும் குழந்தையோடு வந்து அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கும் காட்சியை நாம் மனதார பார்க்கின்றோம். அதுபோல் உங்களுக்கு என்ன குறை வேண்டும் என்பதை அம்மாவிடம் வந்து மனதார வேண்டினால் கண்டிப்பாக நடந்தே தீரும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை, நடக்கும். ஓ வராக குருஜியே நமஸ்காரம்.
எல்லா பிரச்சனையுமே போகும். இதுதான் இன்னும் இல்லை, எல்லா பிரச்சனையுமே அவங்க தீர்த்து கொடுக்கணும். ஆனா முழுமையா அவங்கள நம்பணும். முழுமையா நீங்க நம்பிட்டீங்கன்னா அவங்க கண்டிப்பா உங்க பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பாங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருந்தாலும் அது அவங்களே பார்த்துப்பாங்க. கஷ்டங்கள் எல்லாமே போயிடும். நிறைய பேர் உதாரணத்துக்கு இருக்கிறாங்க. ஆனா சொல்றதுக்கு டைம் இல்லை. ஆனா நல்லதே நடக்கும். நம்புனீங்கன்னா ரொம்ப நல்லதே நடக்கும். நம்புங்க, வாராகி அம்மாவை நம்புங்க. ஃபர்ஸ்ட் டைமா தான் குருஜியை பார்த்தேன் இன்னைக்கு. அவரோட ஆசீர்வாதங்கள் கிடைச்சது. அவரு நான் கொண்டு வந்த மஞ்சள் எல்லாம், கொண்டு வந்த அரளிப்பூ மாலையும் மஞ்சளும் ஐயா கையாலேயே இன்னைக்கு வாராகி அம்மாக்கு, ஜல வாராகி அம்மாக்கு வாங்கி செலுத்துனாங்க. அது ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருந்து நான் நினைச்சு பார்க்கல. என்னோட கையால அம்மாவுக்கு விரலி மஞ்சள் அரைச்சி கையில வச்சுட்டு இருந்த தட்டுல அது ஐயா வாங்கி அந்த அம்மாவுக்கு சாத்துனாங்க. நான் கொண்டு வந்த அரளி மாலையும் அந்த அம்மாவுக்கு சாத்துனாங்க. அவரோட கையால எனக்கு ஒரு மாங்கல்யமும் கிடைச்சது. இது எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். அம்மாவை பார்த்தது, ஐயாவையும் குருஜி ஐயாவை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குருக்களை பார்க்கறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை நான் பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோட மனசுல இருந்த எல்லா கஷ்டமும் போயிடுச்சு. நமோ வராகி.